வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom channel சகோதரி. வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, சில்லறையில் சிறு சேமிப்பு. சில்லறையில் என்னங்க சேமிக்க முடியும்னு நினச்சிடாதீங்கங்க. இந்த சில்லறையில் தாங்க அதிகமாக சேமிக்கவே முடியுங்க. எனக்கு வந்துட்டு வேலை இல்லைங்க, 10 5 20 தாங்க எங்கள் வீட்டில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சில்லறையை வச்சு நம்ம எவ்வளோலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத வீட்டில் இருந்துகிட்டே, நான் வேலைக்கு எதுவும் போகலை, இல்லை கை குழந்தை இருக்குது, என்னால் சம்பாதிக்க முடியலை அப்படின்றவங்க, சில்லறை மட்டும்தாங்க எனக்கு 5 10ன்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பணத்தை, இந்த சில்லறையை வச்சு நம்ம என்னெல்லாம் சம்பாதிக்கலாம், எப்படிலாம் நம்ம சேமித்து வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சிறு சேமிப்பு, சில்லறையில் சிறு சேமிப்பு, இந்த சில்லறையை வச்சு எப்படி சேமிக்கிறது அப்படின்றத வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், சில்லறையில் சிறு சேமிப்பு. நம்மளுடைய இன்னைக்கு தலைப்பு வந்து சில்லறையில் சிறு சேமிப்பு. 2 ரூபாயிலேருந்து 100 ரூபா வர அப்படின்னு போட்டிருக்கேன். ஆக்சுவலி 100 ரூபா கூட ஆகாது, 100 ரூபாய்க்கு உள்ளே தான் நம்ம டெய்லி சேமித்து வைக்கிற மாதிரி இருக்கும். 2 ரூபாயிலேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அது வந்து 100 ரூபா வரைக்கும் நம்ம சேர்த்து வைக்கலாம். எப்படி சேர்த்து வைக்கலாம், எந்த மாதிரி சேர்த்து வைக்கலாம் அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். 3 முறையில் நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். நான் எடுத்துக்கிட்ட பழமொழி இதுதாங்க. இந்த மாதிரி நானாக என் மனசுக்குள்ளே ஒரு பழமொழி மாதிரி எடுத்துக்கிட்டேன். சிறுக சிறுக சேமி, பெருக பெருக அள்ளு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக நம்ம சில்லறையில் சேமிக்கிறது தாங்க பெருக போகுது அப்படின்னு என் மனசில் நானே எடுத்துக்கிட்ட ஒரு சபதம் மாதிரி நானாக இந்த ஒரு வரிகளை எடுத்து என் மனசில் பதிச்சு வச்சுக்கிட்டேன். சின்னதாக இருக்குது, என்னத்த சில்லறையில் போய் சேர்த்து வைக்கிறத பற்றி சொல்கிறாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்கங்க. இந்த சில்லறையில் தாங்க எல்லா விஷயமும் இருக்குது. அதனால் நான் சிறுக சிறுக சேமி, பெருக பெருக அள்ளு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 நாளில் 500 ரூபாய் நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த முறையில் சேர்த்து வைக்க போகிறோம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். 10 நாளில் 500 ரூபாய் சம்பாதிக்க போகிறோம். நான் வேலைக்கு போகலை, வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்றவங்க இதை முக்கியமாக இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? பாருங்கங்க, நாள் எத்தனை நாள் நம்ம இப்போ சேர்த்து வைக்க போகிறோமோ அந்த நாள், காலை, மதியம், இரவு சேமிப்பு. நம்ம காலையில் எவ்வளோ போடணும், ஒரு ஃபஸ்ட்டு நாள் நம்ம என்ன சேர்த்து வைக்கணும், காலையில் எவ்வளோ நம்ம சில்லறை எடுத்து சேர்த்து வைக்கணும், மதியம், இரவு மொத்தமாக நம்ம எவ்வளோ ஒரு நாளைக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்றது தான் நான் ஒரு டேபிளாக போட்டுக்கிட்டேங்க. நீங்களும் இந்த டேபிளாக போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை இதே மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சாலும் சரிங்க உறவுகளே.
இங்கே பாருங்கள், நான் இப்படி தாங்க போட்டு வச்சுருக்கிறேன். நானாக ஒரு டேபிள் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த டேபிள் படி தான் நான் வந்து சேர்த்து வைக்கவும் போகிறேன். ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா முதல் நாள் காலையில் 2 ரூபா, மதியம் 3 ரூபா, நைட்டு 4 ரூபா போடுறேன். மொத்தம் எவ்வளோன்னு பாருங்கள், 9 ரூபா. 9 ரூபா ஒரு நாளைக்கு. முதல் நாள் மட்டும் நான் 9 ரூபா சேர்த்து வைக்கிறேன். என்னங்க 9 ரூபா சேர்த்து வைக்கிறேங்கிறீங்க, ஆனால் பார்த்தா மாதம் 500 ரூபா சேர்த்து 10 நாளைக்கு 500 ரூபான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, அப்புறம் மாதம் 1500 ரூபா வருது, இப்படி சேர்த்து வச்சா வருமா அப்படின்னு உங்கள் எல்லார் மனசுக்குள்ளேயும் வரும். கண்டிப்பாக நம்ம சேர்த்து வைக்கிறோம். இந்த முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை என்ன முறையில் எழுதியிருக்கேன்னு யாராவது பார்த்து கண்டுபிடிக்க முடியுதுங்களா? நானே சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருக்கேன்னா 1லேருந்து 10 வரைக்கும், அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் எழுதியிருக்கேன். இதே தாங்க 11 to 20, 21 to 30, இதே தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். காலையில் நான் போட்டிருக்க முறை என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பாடு, அதாவது 2 4 6 8 10 12 14 16 18 20, இதே மாதிரி மூணாவது வாய்ப்பாடு, இதே மாதிரி நாலாவது வாய்ப்பாடு, இந்த மாதிரி நான் வாய்ப்பாடு முறையில் தாங்க போட்டிருக்கிறேன். ஆனால் பாருங்கள், மாதம் நம்ம 500, 10 நாளைக்கு 500 ரூபா, மாதம் 1500 ரூபா, இந்த முறையில் தாங்க நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு டேபிள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் எழுதி வச்சுருக்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு மொத்தம் பாருங்கள் 10 நாள் போட்டாச்சு. இந்த மாதிரி 2 4 6 8 10ன்னு நம்ம இப்படி மொத்தமாக இந்த மாதிரி சேர்த்து வச்சிடாதீங்க, இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ காலையில் 4 ரூபா போட்டிருக்கீங்கன்னா அடுத்த மதியம் வந்து 6 ரூபா போடணும், நைட்டு வந்து 8 ரூபா சில்லறை போடணும். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேர்த்து வைக்கிறோன்னு பாருங்கள். 9 ரூபா, 18, 27, 36, 45, 54, 63, 72, 81, 90 ரூபா தாங்க நம்ம மொத்தமே 2 ரூபாயில் இருந்து 90 ரூபாக்குள்ளே தான் வருது. சப்போஸ் நம்ம சொல்கிறோம் சில்லறை இல்லையே, இன்றைக்கி இங்கே பார்க்குறீங்க 8 ரூபா இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட 10 ரூபாயாக இருக்குது. அப்போ என்ன செய்வோம், 2 ரூபா சேர்த்து போடுவோம் அப்படின்னு சொல்லி போடுவோம். அப்படி போட்டது இந்த அமௌண்ட்டை எல்லாத்தையுமே நம்ம ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கிறது 495 ரூபா கிடைக்கிது. ஆனால் நம்ம வந்து இப்போ இங்கே 12 ரூபாய் இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட 15 ரூபாயாக இருக்குது அப்படின்னு என்ன செய்வோம், ஒரு 3 ரூபா சேர்த்து போடுவோம். அப்படி சேர்த்து வச்சது எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 ரூபாயை சேர்த்து நான் 500 ரூபான்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது ஓகேங்களா? இப்போ 495 ரூபா மொத்த டோட்டல் வருது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 14 ரூபா இருக்குது, நம்ம 15 ரூபாயே போட்டிருப்போம். ஸோ 1 ரூபா நம்ம எப்படியும் சேர்த்து போட்டிருப்போம்ல, அதெல்லாம் சேர்த்து ஒரு 500 ரூபான்றது நான் ஒரு தோராயமாக நம்ம வந்து சொல்கிறேன். 495 ரூபா நம்மளுக்கு எப்படியும் இப்படி சேர்த்து வச்சா வந்துடும். அந்த 5 ரூபாய்க்கு வழி வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்றது புரியும் நினைக்கிறேன். 27 ரூபானா 3 ரூபா ப்ளஸ் பண்ணி 30 ரூபாயாக போட்டிருப்போம் நம்ம உள்ள. அப்போ என்ன ஆகும், இந்த 495 ரூபா 500 ரூபாயும் ஆகும், 500 ரூபாய்க்கு மேலேயும் ஆகும். ஓகேங்களா? அதனால் நான் 500 ரூபாயாக எடுத்துக்கிட்டேன். 10 நாளைக்கு 500 ரூபா நமக்கு கிடைக்கிது. இந்த டேபிள் பார்த்து வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேபிள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த டேபிள் பார்த்து வச்சுட்டு ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் சேர்த்து வைங்க. இது அந்த முறை தாங்க, வாய்ப்பாடு முறையில் நான் எழுதி வச்சுருக்கிறேன். இந்த முறையில் நான் சேர்த்து வைக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு 500 ரூபாய் சேர்த்து வைக்கிறோம். அப்போ 30 நாளைக்கு 500 ப்ளஸ் 500 ப்ளஸ் 500 எவ்வளவு? 1500 ரூபா. நம்ம ஒரு மாதம் 1500 ரூபா, 30 நாள்ன்றது ஒரு மாதம் 1500 ரூபா நம்ம சேர்த்து வைக்கிறோம். ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா. இதே மாதிரி 12 மாதம் நம்ம சேர்த்து வைக்கிறோன்னா 12 இன்ட்டு 1500 18,000 ரூபா நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? 1500 ரூபா ஒரு மாதத்துக்கு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு 12 மாதம் 18,000 ரூபா கிடைக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஒரு வருஷத்துக்கு 18,000 ரூபாய் நம்மளால் சில்லறையில் வச்சு சேர்த்துக்க முடியுங்க. எப்படி இந்த இதில் சில்லறையில் சேர்த்து வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மளிகை ஜாமான் வாங்குறதுல மிச்சமாகும். அப்புறம் பால் வாங்க போவோம், அதுக்கு நமக்கு கொடுத்துருப்பாங்க, அதில் 2 ரூபா 3 ரூபா சில்லறை கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம சில்லறையாக கிடைக்கிறத வச்சு நம்ம சேர்த்து வச்சு வருஷம் 18,000 ரூபா நம்மளால் சேர்த்து வைக்க முடியுங்க. இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், மாதமாக இல்லை எனக்கு 1500 ரூபா கிடைக்கிது, நான் அதை மாதம் மாதம் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சீட்டு கட்ட போகிறேன் அப்படின்னா தாராளமாக நகைச்சீட்டு கட்டலாங்க. இல்லை நான் பேங்க்கில் இந்த 1500 போட்டு வைக்க போகிறேன் மாதம் அப்படின்னா பேங்க்கில் போய் நம்ம சேவிங்ஸ் பேங்க்கில் போய் என்ன செய்யலாம், போட்டு வைக்கலாம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போயிட்டு நம்ம சேர்த்து வைக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் 12 மாதம் ஆனதுக்கப்புறம் 18,000 ரூபாய் வருங்க. அந்த 18,000 ரூபாயை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது நம்ம தங்க நகைகள் எடுத்துக்கலாம், வெள்ளி நகைகள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு இடம் வாங்குறதுக்கு கம்மியாக இருக்குது காசு அப்படின்ற போது வாங்கிக்கலாம். இடம் மீன்ஸ் 18,000 ரூபாயில இடம் வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்துட்டு நம்ம ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஆசையை நம்மளால் நிறைவேற்றிக்க முடியுங்க. இல்லை என்னால் ஒரு 2 கிராமில் எடுக்கணும், கம்மல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாங்க. இந்த முறையில் நீங்களும் சேர்த்து வைங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சில்லறை தாங்க. இதுக்கு நான் வேலைக்கெலாம் போகலைங்க, எனக்கு எதுவுமே கையில் காசு இல்லைன்றவங்க கூட வீட்டில் எப்படியும் சில்லறை நமக்கு கிடைக்குங்க. பால் வாங்குவோம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்போம், ஏதோ ஒன்று நம்ம வாங்கி கொடுப்போம், நம்மளுக்கு சில்லறை கிடைக்கும். அதில் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன உண்டியலில் கூட வாங்கி நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. நான் இது பாப்பாவுக்கு கிஃப்ட்டு பண்ண உண்டியல். இதே மாதிரி நீங்களும் கூட சேர்த்து வச்சுக்கலாம் உறவுகளை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை. இனிமேலாவது இந்த சில்லறையை நீங்கள் எப்படி சேர்த்து வைக்கிறீங்க, என்ன யாரெல்லாம் இந்த முறையை ஃபாலோ பண்ணி எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் உறவுகளே. பாய் நண்பர்களே. இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரும். எங்கள் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைவில் ஒரு லைக் பண்ணிடுங்க வீடியோலையும். ஓகே நண்பர்களே, பாய்.